பொறியியல் மாணவர் சேர்க்கைக்கான தரவரிசைப்பட்டியல் வெளியீடு. ஜூலை 7ம் தேதி கலந்தாய்வு தொடங்கும் என அறிவிப்பு. பாஜக கூட்டணியில் நடிகர் விஜயின் தவெக இடம்பெறுமா என்பது குறித்து தேர்தல் நேரத்தில் தெரியவரும்- அமித் ஷா விளக்கம். கூட்டணி ஆட்சியை தமிழக மக்கள் விரும்புவதில்லை- அமித் ஷா கருத்துக்கு அதிமுக முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் பதிலடி. வேளாண் பயன்பாட்டுக்கான நிலத்தடி நீருக்கு வரி விதிக்கும் திட்டத்தை கைவிட வேண்டும்- நடுவண் அரசுக்கு anbumani ramadoss வலியுறுத்தல். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்யும் கனமழையால் நிரம்பியது சோலையாறு அணை. பாதுகாப்பு கருதி 2 மதகுகள் வழியாக உபரி நீர் திறப்பு. நாமக்கல் மாவட்ட ஆட்சியராக பொறுப்பேற்றார் துர்கா மூர்த்தி. பொதுமக்களுக்கும் அரசுக்கும் பாலமாக செயல்பட உறுதி. உடுமலைப்பேட்டை அருகே உள்ள அமராவதி அணையில் இருந்து உபரி நீர் திறக்கப்படுவதால் கரையோர மக்களுக்கு வெள்ள ஆபத்து எச்சரிக்கை. புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே பெய்த கனமழையால் இடிந்து விழுந்த வீட்டுச் சுவர். நல்வாய்ப்பாக உயிர் தப்பிய குடியிருப்பு வாசிகள். தங்கம் விலையில் பவுனுக்கு 680 ரூபாய் சரிவு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் 71,880 ரூபாய்க்கு விற்பனை. சீனாவை தொடர்ந்து மிகப்பெரிய வணிக ஒப்பந்தம் இந்தியாவுடன் விரைவில் ஏற்படும் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தகவல்.